பார்க்கிறேன், அருணிமா சின்ஹா பற்றி தம்பி வரலாற்றை பேசிக்கொண்டே இருந்தார். அவருடைய வாழ்க்கையில் அவர் சொல்ல விட்ட சில விஷயங்கள் உண்டு. ராத்திரி ஒன்றரை மணிக்கு அந்த அம்மா வந்து தூக்கி வெளியே வீசப்படுறா. கால் ஒன்று இல்லை, உடஞ்சிருச்சு. அந்த நேரத்தில் நாலரை மணி காலையில் இன்னொரு ட்ரெயின் வந்து அடிக்குது, முதுகு தண்டம் போயிடுச்சு. சாயந்தரம் அஞ்சரை மணி வரைக்கும் அவ அங்கேயே கிடக்கிறா. பரேலியில இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவளுக்கு முதல் உதவி வருவதற்கு பதிமூன்று மணி நேரம் ஆயிருக்கு. நாய்களை வந்து கல்லெடுத்து அடிச்சு அடிச்சு நாய்களிடமிருந்து தன்னை காப்பாற்றியபடி உட்கார்ந்து இருந்திருக்கா அவ. ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனதுக்கு பிறகு அங்க ஆபரேஷன் பண்ண டாக்டர் சொல்றார், உடனே ஆபரேஷன் பண்ணணும், ஒரு காலை ஆபரேஷன் பண்ணா ஒரு காலை காப்பாத்திரலாம், ஆனா அனிஸ்தீசியா இல்லைங்கிறாங்க. அதான் பாயிண்ட். பெண் இல்லையானா? அவள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்பட்டதற்கு பிறகுதான் வெளியில் வீசப்படுகிறாள். வாலிபால் பிளேயர் கை கால் போயிடுச்சு, முதுகுத்தண்டு உடஞ்சிருச்சு, ஒரு காலை எடுத்துருவேங்கிறாங்க, அனிஸ்தீசியா இல்லைங்கிறாங்க. அந்த பொண்ணு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? காலையில் ஒன்றரை மணிலேருந்து அடிபட்டு வலியால் கிடக்கிறேன், ரெண்டு காலம் போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பில்லை, ஒரு காலை வெட்டி எடுங்க, அனிஸ்தீசியா இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, அதை விடவா வலிச்சிட போகுது. அவ சொன்ன வார்த்தைங்க. ஒரு கால் அறுபட்டு கிடக்கிறாள். காலையில பத்து மணிக்கு வருது அனிஸ்தீசியா. மூன்று நாள் மயக்கத்தில் இருக்கிறாள். மூன்று நாள் மயக்கத்தில் கிடந்த அருணிமா சின்ஹாக்கு கிடைத்த ஒற்றை சொல் எது தெரியுமா? அவ மலை ஏறுறதுக்கு இருக்கிற ஒற்றை சொல் அவங்க மாமா சொன்ன சொல் என்ன? ஜாலியா இரு, பரவாயில்ல, என்ன போச்சு இப்போ, ஒரு கால் தானே, மலை ஏறணும்னு சொன்ன மலை ஏறலாமா? அழுறா அவ அந்த வார்த்தையை கேட்டு. என்ன மாமா கிண்டல் பண்றியா? எனக்கு ஹிந்தி தெரியுங்கிறதுனால அந்த பேட்டியை முழுக்க கேட்டேன். அவ பேசுறா, ஏமாமா கிண்டல் பண்றியா? அப்போ அவர் சொல்றார், ஏய் எவரெஸ்டே ஏறலாம், எவரெஸ்ட் ஏறுறதுக்கு ரெண்டு கால் தேவை கிடையாது, ஒன்று போதும் அப்படின்னு அவர் சொல்லிவிட்டு போன அந்த ஒற்றை சொல்தான் பதிமூன்று மாதங்களினுடைய கடுமையான பயிற்சிக்கு பிறகு அவ ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி மலையேறினான். சொல் என்ன செய்யும்? இப்ப நாம இவ்வளவு பேர் சேர்ந்து வந்திருக்கிறோமே, எதை தேடி வந்திருக்கிறோம்?